பழனியில் திருமணம் ஆன பெண்ணை தடை செய்யப்பட்ட முத்தலாக் முறையில் விவாகரத்து செய்து 1500 ரூபாய் நிவாரணமாக அனுப்பியுள்ளதை எதிர்த்து பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்க மறுப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க பேட்டி அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்தவர் சதக்கத்துல்லா. ஃபேன்சி கடை நடத்தி வரும் இவருக்கு நஸ்ரீன் பாத்திமா என்கிற மகளும் ஷேக் தாவூத் என்கிற மகனும் உள்ளனர். மகள் நஸ்ரீன் பாத்திமாவிற்கும் திருப்பூரைச் சேர்ந்த காதர் ரியாஸ் என்பவருக்கும் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி திருமணம் நடைபெற்றுள்ளது. மகள் நஸ்ரீன் பாத்திமாவிற்கு 32 சவரன் நகைகள் வரதட்சணையாக கொடுத்து 10 லட்சம் ரூபாய் செலவில் திருமணமும் தந்தை சதக்கத்துல்லா செய்து வைத்துள்ளார். திருமணமாகி ஒரு மாதமே ஆன நிலையில் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி நஸ்ரீன் பாத்திமாவை பழனிக்கு அழைத்து வந்த கணவர் காதர் ரியாஸ் தந்தை வீட்டில் விட்டுவிட்டு சென்றார். அதன் பிறகு பாத்திமாவை திருப்பூருக்கு திருப்பி அழைத்து செல்லவில்லை என தெரிகிறது. இதுகுறித்து கேட்டபோது மேலும் 10 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி வந்தால் அழைத்து செல்வதாக கணவரும் கணவரின் குடும்பத்தினரும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படாததால் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது பழனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் 2022ஆம் ஆண்டு வரதட்சணை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் நீதிமன்ற உத்தரவு பெற்றும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு நஸ்ரீன் பாத்திமாவிற்கு கணவர் காதர் ரியாஸ் முத்தலாக் மூலம் விவாகரத்து செய்வதாக பதிவு தபால் அனுப்பியுள்ளார். மேலும் திருமணம் ஆகி 30 நாட்களில் கணவர் வீட்டில் வாழ்ந்த 22 நாட்களுக்கான பரிசு தொகையாக 1500 ரூபாய் அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அதிர்ச்சியடைந்த நஸ்ரீன் பாத்திமா தடை செய்யப்பட்ட முத்தலாக் முறையில் விவாகரத்து செய்வது சட்ட விரோதமானது என்று கூறி பழனி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் நஸ்ரீன் பாத்திமாவின் புகாரின் மீது போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுகுறித்து நஸ்ரீன் பாத்திமா கூறுகையில், அரசால் தடை செய்யப்பட்ட முத்தலாக் விவாகரத்து நடைமுறையை பயன்படுத்தியுள்ளதாகவும் இதுகுறித்து காவல்துறையிடம் புகார் அளித்தும் வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாகவும் இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட எஸ்பியிடம் தெரிவித்தபோது முத்தலாக் தடை சட்டம் என்றால் என்ன என்று கேட்டதாகவும் பழனி டிஎஸ்பி தனஞ்சயனிடம் கேட்டபோது முத்தலாக் தடை சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டதாகவும் ஆனால் இதுவரை தமிழகத்தில் ஒரு வழக்கு கூட பதிவாகாத நிலையில் நஸ்ரீன் பாத்திமாவின் புகாரின் பேரில் முத்தலாக் தடை சட்டத்தின் பிரிவின் கீழ் உனக்கு பதிய முடியாது என்று தெரிவித்ததாகவும் பாதிக்கப்பட்ட பெண் கூறியுள்ளார். எனவே தனது 32 சவரன் நகை மற்றும் 10 லட்சம் ரூபாய் பணத்தையும் பிடுங்கி வைத்துக் கொண்டு எவ்வித காரணமும் இன்றி முத்தலாக் மூலம் விவாகரத்து செய்வதாக பதிவு தபால் அனுப்பியுள்ள தனது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது முறையாக வழக்கு பதிவு செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இதுகுறித்து தமிழக முதலமைச்சர் கருணை கூர்ந்து தனக்கு நியாயம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்றும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் நஸ்ரீன் பாத்திமா புகார் அளித்தும் காவல்துறை வழக்கு பதிய மறுத்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
2022 8வது மாதம் வந்து எங்கள் அக்காவுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம். எல்லாம் சேர்ந்தா பண்ணி வச்சோம். ஆனால் பட் நாங்கள் விசாரிக்கல. கரெக்டாக இனி 30 நாள் 2022 8வது மாதம் கல்யாணம், 2022 9வது மாதம் அவங்க கொண்டு வந்து நகை பத்தல, இன்னும் 20 பவுன் சேர்த்து வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வீட்டில் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்களும் எவ்வளோ பேசி பார்த்தோம், எதுவுமே செட் ஆகலை. தென் வந்து நாங்கள் வந்து ஆளுமன் போலீஸில் வந்து வரதட்சணை கொடுமை கொடுத்தோம், கேஸை கொடுத்தோம். பட் எந்த ஆக்ஷன் கிடையாது, ஜீரோ ஆக்ஷன். கடைசியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போய் கொடுப்போம், அவங்க வந்து பார்ப்பாங்க, எங்கள் கேஸ் காணா போயிடும், எங்கள் கேஸ் தூக்கி போட்டுருவாங்க. 8 மாதம் என் கேஸ் வந்து செத்துருச்சு. திருப்பி வந்து நாங்கள் வந்து ஹைகோர்ட் சாரி கோர்ட்டில் வந்து நாங்கள் அப்பீல் பண்ணி கடைசியில் வந்து கோர்ட் டைரக்ஷன் பண்ணி நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம். அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து நாட் நவுனில் வந்து போயிட்டாங்க, ஏபி வாங்கிட்டாங்க. ஏபி வாங்கினப்ப கூட வந்து அவங்க யார் ஹைகோர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் நகையை கொடுத்துருங்கன்னு சொல்லி ரைடுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. போய் பார்க்குறப்ப எந்த நகையும் கிடையாது. ஸோ நகை காணான்னு சொல்லி நாங்கள் திருப்பி ஹைகோர்ட் போகும்போது ஹைகோர்ட் டைரக்ஷன் படி வந்து எங்களுக்கு வந்து 4 not இது சாரி டைரக்ஷன் கொடுக்குறாங்க பழனிக்கு. பழனி ஜெயம் வந்து எங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் ப்ரைவேட் கம்பெனி கொடுங்க அப்படின்னு சொல்லி பழனி ஜெயம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு வந்து நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்குறோம், டிஎஸ்பி பார்க்குறோம், எஸ்பி பார்க்குறோம், எல்லாரையும் பார்க்குறோம். பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து சீட்டிங் 420க்கு வந்து கேஸ் போட்டிருக்கீங்க, 420க்கு ஆர்டர் வாங்கியிருக்கீங்க, இந்த ஆர்டரை வந்து நீங்கள் பல எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, அதில் நாங்கள் சேர்த்தி விட்டுறோம் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அது எப்படி சேர்த்த முடியும்? 2022 போட்ட கேஸு வரதட்சணை கொடுமை, இப்போ கொடுத்துருக்க சீட்டிங் கேஸ், ரெண்டு கேஸை ஒன்றாக்கிட்டா அடுத்த வருஷம் வந்து சப்போஸ் எங்களை கொன்றாங்க அப்படின்னா இந்த கேஸ் அதில் சேர்த்திருவாங்களா? இப்போ 2022 நாங்கள் போட்டது வரதட்சணை கொடுமை, 2024 வந்து சீட்டிங் பண்ணிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியுது. ஸோ வந்து கோர்ட்டே வந்து ஆர்டர் கொடுக்குது, நீங்கள் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுங்க, அவங்க மேலே மோசடி கேஸ் திருட்டு கேஸ் போட்டு நடவடிக்கை எடுங்கன்ட்டு. இப்போ இதுக்கும் வந்து நாங்கள் அதிலே சேர்த்திருவோம் அப்படின்னா, அப்போ 2025 சப்போஸ் நான் எங்களை எல்லாம் கொண்டுட்டா இப்போ இவங்களை கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த 16 நம்பரில் எல்லாம் சேர்த்து எங்களை எல்லாம் முடிச்சிருவாங்களா? எங்களுக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் தெரில. அது மட்டும் வந்து 5 நாள் இருக்கிறப்ப வந்து முத்தலாக்கில் வந்து நோட்டீஸ் விட்ருக்காங்க. நோட்டீஸ் விட்ருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கு நான் தான் போகிறோம், எல்லோரும் தான் போகிறோம், போய் பார்க்குறோம். பார்த்தப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு சட்டம் எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. இப்போ சின்ன பிள்ளையில கூட தெரியும், நெட்டில் அடிச்சு பார்த்தா தெரியும் முத்தலாக்னா என்னன்ட்டு. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரே ஓப்பன் டாக் கொடுத்தாங்க, எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வந்து டிஎஸ்பி சார் கொடுத்தாங்க. டிஎஸ்பி சார் கூப்பிட்டாங்க, ஆமாம் நாங்கள் பார்க்குறோமான்னு சொன்னாங்க. அவர் சாரும் சொன்னார், இந்த மாதிரி இருக்குது நெட்டில் இருக்குமா நாங்கள் பார்க்குறோமான்னு சொன்னாங்க. எந்த ஆக்ஷனும் கிடையாது. ஸோ வந்து நாங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு வச்சோம். மனித உரிமை ஆணையம் என்ன இருக்கா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. மகளிர் ஆணையத்துக்கு வச்சோம், முக்கியமாக மாநில மகளிர் ஆணையத்துக்கு வச்சோம். இந்த ஏடி கார்டு நான் காட்டுறேன். 10 பிசாக்கு பிரோஜனம் எதுவுமே ஆகலை, பிரோஜனமே இல்லை. இப்போ வரைக்கும் எந்த இது ரெஸ்பான்ஸ் கிடையாது. அவங்க உறுப்பினருக்கு மட்டும் நடந்தால் தான் வருவாங்க போல், மற்றவங்களுக்கு வரமாட்டாங்க போல், எங்களுக்கு தெரில. அதுக்கப்புறம் வந்து சிஎம் செல்லுக்கு வச்சோம். சிஎம் செல்லில் வந்து ஆனால் சிஎம் செல்லில் ஒன்று ஹேட்ஸ் ஆஃப் என்னென்னு கேட்டால் கொடுத்து ஒரே வாரத்தில் கூப்பிட்டாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். ஆனால் என்னென்னா 10 பைசாக்கு பிரோஜனம் கிடையாது. சிஎம் செல் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீ சிஎம் செல் போய் யாரு கொடுத்தாலும் சரி, நீ தான் ஃபஸ்ட்டு கேஸ், எங்களுக்கு வந்து அமல்மெண்ட்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, பட் நாங்கள் எடுக்க முடியாது, ஓப்பன் டாக் கொடுத்துறாங்க. இப்போ இதுக்கு என்னென்னு கேட்டால், இப்போ அவங்கள இப்போ 2 வருஷம் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு, யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல. இது எல்லாமே வந்து அவங்களோட அலட்சிய போக்குனால தான். ஃபஸ்ட்டு நாங்கள் வரதட்சணை குடும்பம் கொடுத்தப்பயே வந்து அவங்க ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு போயிருந்திருக்காது. இப்போ முத்தலாக்கில் வந்து எங்களுக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.